கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தின் ஆழங்களை கற்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாக அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிப்போம். ரோமர் பனிரெண்டு ஒன்று. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ஆராதனை என்பது ஆண்டவருக்கு பிரியமான ஒன்று. நம்முடைய ஆண்டவர் ஆராதனைக்கு உரியவர், ஆராதனைக்கு பாத்திரர் என்பதை நாம் எல்லோருமே நன்றாக அறிவோம். பரலோகம் என்பது ஒரு ஆராதனை கூடம். அங்கு எப்பொழுதும் ஆராதனை தான் காணப்படும் என்பதையும் நாம் அறிவோம். ஆராதனை என்பது பல காரியங்களை உள்ளடக்கிய ஒரு நிகழ்ச்சியாகும். ஆராதனையில் ஆடல் உண்டு, பாடல் உண்டு, துதி உண்டு, தோத்திரங்கள் உண்டு. எல்லாம் சேர்ந்துதான் ஆராதனை என்பது. சாப்பாடு என்று சொல்லும் போது அதில் சோறு உண்டு, குழம்பு, கூட்டு, ஊறுகாய், உப்பு எல்லாம் உண்டு. இவையெல்லாம் சேர்ந்துதான் சாப்பாடு என்பது. அதுபோல ஆராதனை என்பது பல காரியங்களை உள்ளடக்கிய ஒன்றாகும். இந்த நாட்களில் ஆராதனைகளில் பெரிய எழுப்புதல் வந்துள்ளது. அதற்காய் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சபைகளில் ஜெப கூட்டங்களில் கலந்து கொள்கிற மக்களை காட்டிலும் ஆராதனைகளில் அநேகம் பேர் கலந்து கொள்கிறார்கள். இன்றைய ஆராதனைகளில் அதிகம் காணப்படுவது ஆடல், பாடல். கொஞ்ச நாட்களுக்கு முன்பு ஆராதனையில் பாடல்கள் தான் அதிகம் இருக்கும். பாடலின் கடைசி அடியை திரும்ப திரும்ப படித்து வேகமாக பாடி ஆராதிப்பார்கள், ஆவியில் நிரம்புவார்கள். இப்போது ஆராதனையில் ஆடல், டான்ஸ் பிரபலமாய் பேசப்படுகிறது. ஜெபம் சாதிக்காததை ஒரு டான்ஸ் சாதித்துவிடும் என்று பிரசங்கிப்பவரும் அநேக நம்மிடத்திலே உண்டு. ஆராதனையில் ஆடலாமா, பாடலாமா? ஆடலாம், பாடலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு அளவு உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஆராதனையின் பெரும்பகுதி ஆடலும் பாடலுமாய் போய்விடுகிறது. அநேக நேரங்களில் இடங்களில் ஆராதனை முழுவதுமே ஆடல் பாடலோடு கூட முடிந்து விடுகிறது. உங்கள் ஆடலையும் பாடலையும் பார்த்து கேட்டு ரசிக்க ஆண்டவர் ஒன்றும் ரசிகர் கூட்டம் அல்ல.
நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், உங்கள் ஆடலையும் பாடலையும் பார்த்து கேட்டு ரசிக்க ஆண்டவர் ஒன்றும் உங்கள் ரசிகர் இல்லை. ஆண்டவர் உங்கள் ஃபேன் இல்லை. ஆராதனை முடிந்தவுடன் உங்கள் ஆடலுக்காக உங்கள் பாடலுக்காக மாலை போட்டு கைத்தட்ட ஆண்டவர் உங்கள் ரசிகர் கூட்டமும் இல்லை. ஆண்டவர் ராஜா, பூமி அனைத்திற்கும் அவர் ராஜா என்று வேதம் சொல்லுகிறது. எனவே உங்கள் ஆடலையும் பாடலையும் பார்த்து ஆண்டவர் மயங்குவதில்லை என்பதை நன்றாய் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், நாம் ஆராதனைகளிலே ஆடுவதையும் பாடுவதையும் பார்த்து ஆண்டவர் மயங்குவதில்லை. சாப்பாட்டில் ஊறுகாய் அவசியம்தான். ஆனால் சாப்பாடே ஊறுகாயாய் இருந்தால் என்ன நடக்கும்? சரீரத்தில் வியாதி வந்துவிடும். அதுபோல ஆராதனையில் பாடலும் ஆடலும் அவசியம்தான். ஆனால் ஆடலும் பாடலுமே ஆராதனையாக இருந்தால் என்ன நடக்கும்? உள்ளான மனிதனில், ஆவிக்குரிய மனிதனில் நோய் வந்துவிடும், வியாதி பிடித்துக் கொள்ளும். இன்றைக்கு அநேகரின் ஆவிக்குரிய வாழ்க்கை நோயோடும் வியாதியோடும் தான் உள்ளது. இன்னொன்றையும் சொல்ல விரும்புகிறேன். ஆராதனை நேரத்தில் ஆடலும் பாடலும் துதியும் சோத்திரமும் தானாக வர வேண்டும். உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக தாவீது நடனமாடினான். அவனை யாரும் நடனமாடு என்று சொல்லவில்லை. மிரியாமும் உடன் இருந்தவர்களும் நடனமாடினார்கள். இவர்களை யாரும் நடனமாடுங்கள் என்று சொல்லவில்லை. பவுலும் சீலாவும் நடுராத்திரியிலே பாடி துதித்தார்கள். யாருமே இவர்களை பாடி துதியுங்கள் என்று சொல்லவில்லை. எரிகோ கோட்டையை சுற்றி வரும்போது ஆர்ப்பரியுங்கள் என்றவுடன் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். ஆண்டவர் செய்த, செய்து கொண்டிருக்கிற, செய்ய போகிற காரியங்களை பார்த்து எண்ணி தானாகவே ஆடல் பாடல் துதியோடு ஆண்டவரை ஆராதித்தார்கள். விளைவு பயங்கரமாயிருந்தது. ஆராதனை நேரம் என்றவுடன் தேவனுடைய பிள்ளைகள் தானாக துதி, சோத்திரம், ஆடல், பாடல் என்று ஆராதிக்க வேண்டும். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், ஆராதனை நேரங்களில், ஒருவேளை தனிப்பட்ட ஜெப நேரங்களிலோ குழுவாக கூடி சபைகளிலோ ஆராதிக்கும் போது ஆராதனை நேரம் என்றவுடன் நம்முடைய வாழ்க்கையிலே தானாக துதியும் சோத்திரமும் ஆடலும் பாடலும் வர வேண்டும். இதுதான் ஆண்டவர் விரும்புகிறதான ஒரு காரியம். துதியுங்கள், சோஸ்தரியுங்கள், பாடுங்கள், ஆடுங்கள் என்று யாருமே அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் வரக்கூடாது. நாம் பழங்கள் சாப்பிடும்போது அநேக பழங்கள் தோலையும் சேர்த்து சாப்பிடுவோம்.
அந்த பழங்களில் தோலை மட்டும் சாப்பிட்டு விட்டு பழங்களை தூரே போட்டு விடுவோம் என்றால் அதிலே பலன் ஒன்றும் இல்லை. ஆராதனையில் ஆடல் பாடல் எல்லாம் பழத்தின் தோல் போன்றது. பழம் என்னவென்றால் நம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பது. நாம் வாசித்த வேதவசனம் ரோமர் பனிரெண்டு ஒன்று என்ன சொல்லுகிறது? நீங்கள் இதுவே செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. எது புத்தியுள்ள ஆராதனை? நம்மை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்துக்கிற ஒரு அனுபவம். அப்படிப்பட்ட ஒப்பு கொடுத்தலோடு கூட கர்த்தரை ஆராதிக்கிறதான ஒரு அனுபவம். நம்மை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பதுதான் ஆராதனையின் பெரும் பகுதி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. பிரிய நண்பரே, பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்மிடத்திலே காணப்படும் போது ஆராதனை நேரத்தில் துதியும் சோத்திரமும் பாடலும் ஆடலும் தானாக வரும் என்பதுதான் உண்மை. ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டதான ஒரு வாழ்க்கை அது தாவீதிடம் இருந்தது, மிரியாமிடமும் இருந்தது, பவுல் சீலாவிடமும் இருந்தது, எரிகோவை சுற்றி வந்த பெருங்கூட்ட மக்களிடமும் அது இருந்தது. யோசுவா ஜனங்களிடம், நீங்கள் ஆர்ப்பரியாமலும் வாயினால் சத்தம் காட்டாமலும் ஒரு பேச்சும் பேசாமல் இருங்கள் என்று சொன்னான். ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லும் போது ஆர்ப்பரியுங்கள் என்று சொன்னான். ஜனங்கள் இதற்கு அப்படியே தங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார்கள். அந்த ஜனங்களுக்கு உயிர் இருந்தது, பேச வாய் இருந்தது, பேச வேண்டும் என்ற விருப்பமும் வந்து இருக்கும். என்றாலும் அதை அவர்கள் செய்யவில்லை. தங்களை உயிருள்ள ஜீவ பலியாக அந்த வார்த்தைக்கு அப்படியே ஒப்பு கொடுத்திருந்தார்கள். விளைவு, ஆர்ப்பரிக்கும் போது எரிகோ கோட்டை விழுந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆராதனையினால் விளைவு உண்டாக வேண்டும் என்று சொன்னால் ஆடலும் பாடலும் துதியும் சோத்திரமும் மாத்திரம் போதாது, இதோடு கூட ஜீவ பலியாக நம்மை நாமே அர்ப்பணித்திருக்கிற ஒரு அனுபவம் வேண்டும். பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறதோடு கூடிய ஆராதனைக்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேளைக்காக உமக்கு நன்றி. எங்கள் ஆராதனை வெறும் துதியும் சோத்திரமும் ஆடலும் பாடலுமாய் இருந்து விடாதபடி ஆண்டவரே, எங்களையே பரிசுத்தமும் உமக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்கப்பட்ட ஒரு துதியும் சோத்திரமும் ஆடலும் பாடலும் காணப்பட எங்களையே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்து கிருபைதாரும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆராதனை என்பது ஆடலும் பாடலும் மட்டுமல்ல, ஜீவ பலியாக நம்மை ஒப்பு கொடுத்தலும் கூட. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.